உலகத்தின் பல்வேறு நாடுகள் கொண்டாடி கொண்டிருக்கின்றன. நம்முடைய நாட்டினுடைய விடுதலைக்காக அரும்பாடுபட்டு தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்த காந்திஜி அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையிலும் அவர் எடுத்துச் சென்ற கொள்கைகளை இந்த இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய வகையிலும் அவர் பிறந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் பாத யாத்திரையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேரும் தம் தம் பகுதிகளிலே ஒரு நாளைக்கு பத்து கிலோமீட்டர் குறைந்தபட்சம் வீதம் பதினைந்து நாட்களுக்கு பாத யாத்திரை நடத்த வேண்டும் என்று திட்டம் வகுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதிகள் இல்லாவிட்டாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் இந்த பாத யாத்திரையை தமிழகம் முழுவதும் நடத்தி வருகின்றோம். இன்று கடலூரில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் நான் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். காந்திஜியினுடைய கொள்கைகளான மது ஒழிப்பு, சுதேசி பொருட்களை தயாரித்தல், வாங்குதல், பெண்களுக்கு பூரண முழு உரிமைகளை வழங்குதல், தூய்மையான இந்தியாவை படைத்தல், கிராமராஜ்யமே ராமராஜ்யம் என்ற அவருடைய பொன்மொழியை அடித்தட்டு மக்கள் வரைக்கும் கொண்டு சேர்த்தல், அரசியலில் தூய்மை, நேர்மை இவற்றையெல்லாம் எடுத்து காட்டுகின்ற வகையிலே வாழ்ந்த காந்தியினுடைய இந்த கொள்கைகள் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்த பாத யாத்திரை நடைபெற்றிருக்கின்றது. இதில் கலந்து கொண்டதில் நான் மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
பாஜக தலைவர் தேர்வு சார்.
முறைப்படி வரும். இப்போ நமக்கு வந்து கிளை தேர்தல்கள் நடந்துட்டு இருக்குது. அடுத்தாக்கில் அடுத்த மாதத்துலேருந்து மண்டல் தலைவர்கள் தேர்தல் நடக்கும். அப்புறம் மா மாவட்ட தலைவர்கள் எல்லாமே இது முடியும்.
கோவை சேர்ந்த ஏபி முருகானந்தம் வர்ற வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
நான் இதுலேயும் கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
இ- இடைத்தேர்தல் முடிவுகள்லாம் எப்படி இருக்கு?
என்னங்க,
இடைத்தேர்தல் இடைத்தேர்தல் முடிவுகள்லாம் எப்படி இருக்கு?
பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள்.
பா பாபர் மசூதி வழக்கு வந்து விசாரணை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. தீர்ப்பு எந்த மாதிரி வரும் எதிர்பார்க்குறீங்க?
நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக நீண்ட பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று நான் நம்புகின்றேன். அயோத்தியில் ராமர் பிட பிறந்த இடத்தில் இருந்த ஆலயத்தை இடித்து தள்ளி, விக்ரமாதித்த மகாராஜாவுடைய காலத்திலே கட்டப்பட்ட அந்த ஆலயத்தை இடித்து தள்ளி பாபர் அந்த இடத்திலே மசூதியை கட்டினார். இன்று அந்த இடம் யாருக்கு சொந்தம், அந்த இடத்தில் யாருக்கு ஆலயம் எழும்புவது சரியாக இருக்கும் என்கின்ற வழக்கு நடைபெற்று முடிவுக்கு வந்திருக்கின்றது. சிறிது நாளிலே நாம் தீர்ப்பை எதிர்பார்க்கின்றோம். நல்ல தீர்ப்பு வரும். ராமனுடைய ஆலயம் மீண்டும் அயோத்தியில் எழும்பும் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த சீமானோட கருத்துக்கள் எல்லாம் அதை பத்தி
ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ராஜீவ்காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்க முடியும், ஆனால் நம்முடைய நாட்டினுடைய முன்னாள் பிரதமர். அவர் கொல்லப்பட்ட போது கட்சி பாகுபாடின்றி எந்த பாகுபாடுகளும் இல்லாமல் ஒட்டுமொத்த நாடும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளானது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு தொடர்பில்லை என்று சொல்லி எல்டிடி இயக்கத்தினுடைய தலைவர்களே பேசியிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் மறைந்த பிரபாகரன் அவர்களை கூட அது ஒரு துன்பியல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி உள்ள நிலையில் வந்து எல்டிடிக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லாத நேரத்தில் அந்த இயக்கத்தின் மீது அவங்க இல்லைன்னு சொல்லும்போது இவங்க வந்து இல்லை அவங்க தான் கொண்டாங்கன்னு சொல்லி சொல்கிறது ஏற்க முடியாத ஒன்று. அது இல்லாமலும் கூட ராஜீவ்காந்தியுடைய கொலையை நியாயப்படுத்துவது எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சிறையில் இருக்க ஏழு சிறையில் இருக்க ஏழு பேருடைய விடுதலை பிஜேபி தானே முயற்சி எடுக்குமா?
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து எந்த ஒரு நபரும் அதிகமான அளவுக்கு சிறையில் இருக்கக்கூடாதுன்னு கருத்து உள்ளவர்கள் தான். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது கவர்னருடைய பார்வையின் கீழ் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நான் இப்போ கருத்து சொல்கிறது வந்து முறையாக இருக்காது.
மாலை மரத்தில் பின்னாடி வேணாம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இயற்கை வளங்களை பாதுகாப்போம். இயற்கை வளங்களை பாதுகாப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். பிளாஸ்டிக் பொருளை ஒழிப்போம். பிளாஸ்டிக் பொருளை ஒழிப்போம். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். பிளாஸ்டிக் பொருளை ஒழிப்போம். பிளாஸ்டிக் பொருளை ஒழிப்போம்.
அகற்றுவோம், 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 மதுபான கடைகளை அகற்றுவோம்.
மதுபான கடைகளை அகற்றுவோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மகாத்மா காந்திஜி புகழ்! மகாத்மா காந்திஜி புகழ்! பாரத் மாதா கி
வந்தே மாதரம், வந்தே மாதரம். மகாத்மா காந்திஜி புகழ், மகாத்மா காந்திஜி புகழ், பாரத் மாதா.